sri lanka அரசு தலைவரான அனுரகுமார திசாநாயக்கவின் கச்சதீவு பயணம் தொடர்பில் சமூக வலைதளங்களில் வெளியான விமர்சனங்களுக்கு அரச தலைவரின் ஊடகப் பிரிவு விளக்கம் அளித்துள்ளது. கச்சதீவிற்கு படகில் பயணம் செய்தபோது அரச தலைவர் உயிர்காப்பு அங்கி அணியாது பயணம் செய்திருந்தார். அரச தலைவர் மாத்திரமின்றி அமைச்சர்களும் உயிர்காப்பு அங்கிகளை அணியாது படகில் பயணம் செய்திருந்தனர். ஒரு நாட்டின் தலைவர் மக்களுக்கு முன்னுதாரணமாக செயற்பட வேண்டும் என்ற விடயத்தினை சுட்டிக்காட்டியதுடன் உயிர்காப்பு அங்கி அணியாது பயணம் செய்வது ஆபத்தானது எனவும் சமூக ஊடகங்களில் விமர்சனங்கள் வெளியிடப்பட்டிருந்தன. அரசு தலைவர் தேர்தலின் போது அனுரவிற்கு ஆதரவாக செயற்பட்டிருந்த ஊடகவியலாளர் உவிந்து குருல சூரிய இந்த விடயம் தொடர்பில் தனது முகநூல் பதிவில் கடும் விமர்சனத்தை வெளியிட்டிருந்தார். அரசு தலைவர் படகில் பயணித்த போது உயிர்காப்பு அங்கி அணியாது பயணம் செய்தது சட்டவிரோதமானது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பாக மோட்டார் சைக்கிளில் பயணம் செய்யும் போது ஹெல்மெட் அணியாது செல்வது, வாகனத்தில் பயணம் செய்யும் போது இருக்கை பட்டி அணியாதது செல்வது எப்படி சட்டவிரோதமோ அப்படித்தான் இதுவும். படகில் பயணிக்கும் போது உயிர்காப்பு அங்கி அணியாது பயணம் செய்வதும் சட்டவிரோதமானது எனவும் குறிப்பிடப்பட்ட உவிந்து குருலகுல சூரிய படகில் பயணம் செய்யும் போதும் உயிர்காப்பு அங்கி அணிவது கட்டாயமானது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த 2017ஆம் ஆண்டு ஆஸ்திரேலிய பிரதமர் இவ்வாறு உயிர்காப்பு அங்கி அணியாது பயணித்தமைக்காக $250 அபராதம் விதிக்கப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 2017ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவின் பிரதமர் மெல்கம் டர்புல் சிட்னி துறைமுக பகுதி கடலில் உயிர்காப்பு அங்கி அணியாமல் பயணித்ததனால் இவ்வாறு அபராதம் விதிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். அரசு தலைவர் anurakumara dissanayake, அமைச்சர்களான ராமலிங்கம் சந்திரசேகரன், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மற்றும் வடக்கு கடற்படை தளபதி ரியல் அட்மிரல் புத்திகே லியனகே ஆகியோரும் அரச தலைவருடன் இந்த பயணத்தில் இணைந்து கொண்டிருந்தனர். அரச தலைவர் இவ்வாறு உயிர்காப்பு அங்கி அணியாமல் பயணம் செய்தது குறித்து அரச தலைவரின் ஊடகப் பிரிவின் ஊடக சர்வதேச ஊடகம் மற்றும் மூலோபாய தொடர்பாடல் பணிப்பாளர் சிரேஷ்ட ஊடகவியலாளர் அனுரத்த லொகுவாராட்சி தனது முகநூலில் விளக்கம் அளித்துள்ளார். அரசு தலைவர் உயிர்காப்பு அங்கி அணியாமல் பயணம் செய்தது நியாயமானது என அவர் தெரிவித்துள்ளார். கச்சதீவு விஜயம் வரலாற்று ரீதியாகவும் குறியீட்டு ரீதியாகவும் முக்கியத்துவமானது எனவும் நாட்டின் இறைமையை பறைசாற்றும் வகையில் இந்த விஜயம் அமைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசு தலைவரிற்கு வழங்கப்பட வேண்டிய அதியுச்ச பாதுகாப்பு வழங்கப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். உயிர்காப்பு அங்கி அணிய வேண்டியது அவசியமானது என்ற போதிலும் அரசு தலைவரிற்கு போதிய அளவு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது என அவர் குறிப்பிட்டுள்ளார். கச்சதீவு விஜயம் நாட்டின் கௌரவம் தொடர்பான ஒரு செய்தியை வெளிப்படுத்துவதற்கு முன்னெடுக்கப்பட்டது எனவும் இதனால் தலைவர்கள் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் சில குறியீட்டு ரீதியான தெரிவுகளையும் மேற்கொள்வதாகவும் கடற்படையினர் மீது அரச தலைவருக்கு இருந்த நம்பிக்கையை வெளிப்படுத்தும் வகையில் அவர் உயிர்காப்பு அங்கி அணியவில்லை எனவும் கூறியுள்ளார்.
நாட்டின் இறையாண்மையை பறைசாற்றுவதை முதன்மை நோக்கமாக கொண்டு இந்த பயணம் மேற்கொள்ளப்பட்டது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும் என அவர் குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறான செயற்பாடுகளில் உலகில் அநேக தலைவர்கள் ஈடுபட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி பரக் ஒபாமா பதவியில் இருந்த காலத்தில் உயிர்காப்பு அங்கி இல்லாமல் விடுமுறை காலத்திற்கு படகு செலுத்தியிருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட உலக தலைவர்கள் இவ்வாறு சந்தர்ப்பங்களில் உயிர்காப்பு அங்கி அணியாது படகுகளில் பயணம் செய்துள்ளனர் என ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவின் சர்வதேச ஊடகம் மற்றும் மூலோபாய தொடர்பாடல் பிரிவின் பணிப்பாளர் தனது முகநூலில் பதிவிட்டுள்ளார்.